இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை புனித அந்தோனியார் திருத்தல பாலவாக்கத்தில் இருக்கிறோம். ஸோ இன்னைக்கான அழகான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோவான் அதிகாரம் எட்டு இறைவசனம் முப்பத்தி ஒன்று. என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள் அப்படின்னு ரொம்ப அழகான இறை வார்த்தை. கண்டிப்பா அவருடைய வார்த்தைகளை நம்ம கடைபிடித்து வந்தா உண்மையில் நல்ல சீடர்களா இருப்போம். இந்த அழகான இறை வார்த்தையை அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ஆவே மரியா. வணக்கம் MADHATV. இன்றைய வார்த்தையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தையை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். என்னன்னா, என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்தால் உண்மையாகவே என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருந்தேன், நீங்க டீச்சர்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனாலும் இந்த இறை வார்த்தையை உங்க உங்க பசங்களுக்கு சொன்னா எப்படி சொல்லுவீங்கன்ற செயல சொல்லுவாங்க.
டேய், சொல்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க. என் வார்த்தைகளை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
பேர் சொல்லுங்கம்மா.
அன்னம்மாள்.
அண்ணம்மா அம்மா ரெடியா இருக்காங்க, சொல்லுங்கம்மா.
என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையாகவே நீங்கள் என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் சுஷ்மிதா.
சுஷ்மிதா ரெடியா இருக்காங்க உங்களுக்காக.
என்னுடைய வார்த்தைகளை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
நீங்களும் சீடரா போயிடுறீங்களா?
போயிடுறோம்.
போயிடுறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
ஜோதி ஆல்பர்ட்.
ஜோதி அம்மா சொல்லுங்கம்மா இறை வார்த்தை.
உண்மையில் நீங்கள் என் சீடராய் இருந்தால் என் வார்த்தைகளை தொடர்ந்து கடைபிடிப்பீர்கள், தொடர்ந்து கடைபிடிப்பீர்கள்.
அம்மா வந்து இந்த இறை வார்த்தையை அப்படியே மாத்தி அவங்க ஸ்டைல சொல்லி இருக்கிறாங்க. அக்கா வணக்கம். உங்க பேருக்கா?
வணக்கம். ஜெனிஷா.
பாப்பா பேரு?
ஆல்வின் ஜெரிகோ.
சூப்பர்க்கா. இறை வார்த்தையை சொல்லுங்க.
ஆல்வின், நீ வந்து ஏசப்பாவோட வார்த்தையை கடைபிடிச்சனா அவரோட சீடரா இருப்ப கண்டிப்பா.
அப்ப ஃபாதருக்கு அனுப்பிச்சிடுறீங்களா?
கண்டிப்பா.
வா, உனக்கு ஓகேவா செல்லக்குட்டி?
Father Alvin Jericho, future father Alvin Jericho.
ஆச்சு, Super super super. அப்போ வணக்கம். உங்க பேருப்பா?
வணக்கம்ப்பா. ராபின் பாலவாக்கம்.
ராபின் அப்பா வந்து இந்த இறை வார்த்தையை உங்களுக்காக பாட்டா படிக்க போறாரு. வாங்கப்பா பாடுங்க.
கண்டிப்பாக படிக்கலாம். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் என் சீடர்களாயிருப்பீர்கள்.
சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, thank you, ரொம்ப நன்றி, அருமையா பாடினீங்க. அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்க?
சேகர்.
சேகரப்பா உங்களுக்காக சொல்ல போறாங்க. ரெடிப்பா.
என் வார்த்தையை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வந்தால் உண்மையாய் என் சீடராய் இருப்பீர்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருங்க?
என் பேர் அலெக்ஸ் பாலவாக்கம்.
அலெக்ஸ் ஐயா ரெடியா இருக்காங்க, சொல்லுங்க.
என் வார்த்தைகளை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
சூப்பரா ஸ்டைலா சொன்னாரு. Thank you thank you thank you. பாப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் செல்லம்?
எஸ் டென்ஷா.
டென்ஷா செல்லம் வந்து உங்களுக்காக இந்த இறைவார்த்தையை கியூட்டா சொல்ல போறாங்க, சொல்லுமா.
என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள்.
அடா அடா அடா, எவ்வளவு கியூட்டா பாப்பா உங்களுக்காக சொல்லியிருக்கு. இனி இது எங்களை இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்கன்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.